ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு டிசீஸை பற்றி தான் பேச போகிறேன். என்னென்னா ஸ்கின் டிசீஸ் வந்ததுன்னா நம்ம ரொம்பவே பயந்துப்போம். எனக்கும் அது மாதிரி தான். பாருங்கள், இப்போ கண்ணாடி போட்டிருக்கான்னு தெரியல, இது கண்ணாடி போட்டிருக்கிறதுனாலே கூட இருக்கலாம். இந்த மாதிரி dark circle ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது ஏஜ் ரிலேட்டிவாகவும் இருக்கலாம். ரெண்டாவது தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் இப்படி ஆகலாம். எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இப்படி ஆகலாம். டெலிவரிக்கு அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் வரும் இல்லையா, அது மாதிரி வந்து அப்படியே எனக்கு இதாகிடுச்சு. அது மாதிரி நான் தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். பாஸ்ட் 10 இயர்ஸ் 15 இயர்ஸாகவே நான் தைராய்டு டேப்லெட்டு எடுத்துகிட்ருக்கேன். 15 இயர்ஸாகவே தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். 15 20 இயர்ஸாகவே நான் தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். என்னாச்சு அப்படின்னா, பொட்டு வைக்கல நினச்சிக்காதீங்க, குட்டி பொட்டு வச்சுருந்தேன். குளிக்காமல் சும்மா அப்படியே வந்தோன்னே பேசணும், அப்படியே அழுக்காக இருக்கும்போது பேசணும், முகம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் அப்படி அழுக்காக இருக்கும்போது பேசணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணக்காக தான் பேசுகிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நான் லைட்டிங்லாம் இல்லை, நேச்சுரல் சன்லைட், நேச்சுரல் வெளிச்சத்தில் தான் நான் பேசுகிறேன். லைட் எஃபெக்டெல்லாம் நான் எப்போ எந்த வீடியோக்குமே நான் அந்த லைட் எஃபெக்ட் எதுவும் கொடுத்தது கிடையாதுங்க. அதனால் நான் சொல்கிறேன், இப்படி ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க்னஸ் இருக்குது, இன்னும் ஜாஸ்தியாக தெரியுது. ஆனால் இதை விட பயங்கர டார்க்காக இருந்தது. அப்புறம் ஆயின்மெண்ட் இப்போ வாங்கி போட்டுட்ருக்கிறேன். என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து மெடிக்கல் இதில் இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு இது படிச்சுட்டு இருந்தார். படிக்கும்போது பார்த்தா ஸ்கின் டிசீஸை பற்றி போட்டிருந்தது. பார்த்தா இங்கெல்லாம் இந்த டார்க்னஸ் இருக்குல்ல, இது வர்றதுக்கே நான் ரொம்ப பயந்தேன். என்னமோ ஏன்னா இயர்லி ஒன்ஸ் எனக்கு சின்ன ஏதாவது ஒரு அலர்ஜி மாதிரி இல்லை வேறு ஏதாவது ஒத்துக்காது போட்டேன்னா ரொம்ப அப்படியே மஞ்சளை யாராவது சொல்லுவாங்களா, எனக்கு மஞ்சள் ஒத்துக்கிறது இல்லை. மஞ்சள் போட்டு அப்படி ஆயிடுச்சு இந்த இடத்துல பயங்கரமாக. அது குறையும், இது வரும், அப்படி குறையும். அது வந்து நம்மளோட ஹார்மோனல் சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும் போகும். அது ஒரு ரீசன் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது, நம்ம ஏதாவது க்ரீம்ஸோ இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு ஸ்கின்க்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகிற மாதிரி விஷயத்தை போட்டால், ஒத்துக்காத விஷயத்தை போட்டோம்னா கண்டிப்பாக அது ரியாக்ஷன் ஆகும் ஸ்கின்னு. அது மாதிரி எனக்கு வந்து ஒரு நாள் வந்து நான் என்ன செஞ்சேன், நான் ஃபேஸில் எதுவுமே போட மாட்டேன். ஃபேஸில் வந்து க்ரீம்ஸ் அது மாதிரி எதுவுமே போடாத, சின்ன வயசில் போட்டது. அதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் விட்டுட்டேன், ரொம்ப வருஷமாக விட்டுட்டேன். ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் வந்து இது போடுவார், ஃபேர் அண்ட் லவ்லி போடுவார். சரின்ட்டு அவரோட ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு நாள் போட்டேன். அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், ஐயோ ஃபேர் அண்ட் லவ்லி ஒன்று போட மாட்டோமே போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபேஸ் பேக் போடுவேன் எப்பயுமே. ஃபேஸ் பேக்னால் அது பாசிப்பயிறு இது போட்டு கழுவுறது, அப்புறம் இயற்கையாக என்னென்ன நம்மளுக்கு தெரியுமோ அதெல்லாம் பண்ணுறதா. அப்புறம் ஒரு நாள் ஏதோ அந்த மாதிரி மஞ்சள் போட்டு, சரி ஒரு நாள் கொஞ்ச நாள் கோதுமை மாவு கூட நான் மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்படி கழுவிடலாம் அப்படின்ட்டு போட்டேன். அது ஆயிடுச்சுங்க, பயங்கரமாக ஆயிடுச்சு. அப்புறம் என்ன செய்யறது, என்னென்னமோ பண்ணி போக மாட்டேங்குது. இப்போ ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன்.
ஆயின்மெண்ட் போட்டு. அப்போது நான் இது எதுக்கோ வந்துட்டேன் பார்த்தீங்களா. ஹஸ்பண்ட் வந்து அவரோட மெடிக்கல் புக்கில் போட்டிருந்தது, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இங்கே வரும், பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வரும். பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இந்த கருவளையுமே வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இங்கே இப்படி வரும். நம்மலாம் சொல்லுவோம்ல மங்கு இருக்குது, மங்குனால ஏதோ பிரச்சனைன்ட்டு. அப்படி இல்லையாங்க, அந்த ஸ்கின் இப்படி இப்படி இருக்கிறதுனால இந்த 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 மாதிரி பிளாக்ல இருக்கும், இந்த பக்கமும் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஒரு பேட்ச் மாதிரி பார்த்தா பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். மூக்கு இப்படி இருக்கும், நம்மளுக்கு இப்படி மூக்கு இப்படி ஒரு கோடு இருக்கு இல்லையா, அது இப்படி இருக்கும், பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். அது வந்து என்னென்னா அந்த மாதிரி இருந்ததுன்னா உள்ளுக்குள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது ஒவ்வொன்றாவே ஸ்பாயில் ஆகிட்டு வருமா, ஒன்று ஒன்றாவே அது இதாகிட்டு வருமா. அது ரொம்ப சீரியஸான ப்ராப்ளமாக ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே ஸ்பாயில் ஆகிடுமா. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஸ்கின் டிசீஸ்லேயே வந்து ரொம்ப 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 பிரச்சனையாக. அதை பார்த்து நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஐயோ எனக்கு இப்படி இருக்கே, அதனால் நான் கண்டிப்பாக வேறு ஏதாவது டெஸ்ட்டெல்லாம் பண்ணணுமா அப்படின்ட்டு. அதுக்குன்னு நான் பயப்படுத்தலை. ஒவ்வொரு சமயத்தில் நம்ம கேர்லெஸ்ஸாக இருப்போம்ல, மங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்க வேண்டாம். இதனால ஸ்கின் டாக்டர்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லங்க. அது சொல்லணும் வெளிப்படுத்தணுங்கிறக்காக வேண்டி சொன்னேன். பாய், வேற ஒன்றும் இல்லைங்க, யாரும் பயப்படுத்துறதுக்காக வேண்டிய ஒன்றும் இல்லைங்க. Thank you. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
எனக்கு கண்ணை சுற்றி கருவளையம் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. இந்த இது போட்டு பார்த்தேன். இங்கே வந்து இந்த saudi யில் இந்த இது கிடைக்கும், பாரிஸ்லேருந்து வர இது ப்ராடக்ட்டு. ஆனால் பயங்கர ரேட்டுங்க. நம்ம ஊர் பணத்துக்கு 8000 ருபீஸ், இங்கே வந்து 300 ரியால் அந்த மாதிரி ஏதோ வருதுங்க. பயங்கர காஸ்ட்லி.
ஒரு ஆயின்மெண்ட் போட்டு இந்த டார்க் சர்க்கிள்லாம் போயிருக்கு. வேணும்னா சொல்கிறேன், கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆயின்மெண்ட் போட்டப்போ எனக்கு அது கிளியர் ஆகலை. இது வந்து போட்டோன்னே கொஞ்சம் சரியாயிடுச்சு. இது ஆர்டினரின்னு சொல்லி போட்டு ஒரு இது 65 ரியால்ஸ் அப்படின்னா நம்ம ஊர் பணத்துக்கு 1500 அந்த மாதிரி வரலாம் பாருங்கள். பஃபினஸ், dark circles இது போட்டு கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு நல்லாயிடுச்சு. இப்போ இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது நம்ம இந்தியாவிலெல்லாம் கிடச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்லாயிடுச்சு இது மாதிரி போட்டு.